சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாலாவது கால்மானம் வந்து எப்படி செய்யறதுன்னு என்னோட மாணவர்கள் செஞ்சு காட்ட போகிறாங்க. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பாருங்கள், பலன் பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நாலு ஒன்றில் இப்போ வந்து உங்க இந்த நாலாவது கால்மானம் வந்து ஸ்கொயரில் செஞ்சு காட்ட போகிறாங்க. 1 2 3 4 1 2 3 4 1 2. இதை கொஞ்சம் ஸ்பீடாக செய்யலாம். 1 2 3 4. இந்த கால்மானம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கள் வரும். கட்டுக்காக தான் அந்த கால்மானம் செய்யுது. நம்ம உடல் கட்டு எதிரி நம்மளை அடிக்கும்போது கால்மானத்தில் பிரித்து அது கட்டில் நம்ம எப்படி கட்டி பழகிறதுன்றது தான் அந்த நாலாவது கால்மானம். திரும்ப நல்லா அழகாக செஞ்சால் 1 2 3 4 1 2 3 4. Very good. இப்போ அடுத்து போங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த நாலாவது கால்மானத்தை நான் செஞ்சு காட்டுறேன். உங்களுக்கு வந்து ஏற்கனவே 1 2 3 4 மொத்தம் 3 கால்மானம் செஞ்சுருக்கிறோம். நாலாவது கால்மானம் செஞ்சு காட்டுற பாருங்கள். இப்போ வந்து இது ஒன்றாவது கால்மானம். ஒன்றாவது காலத்தில் ஏறி இறங்கத்தில் இங்கே பாருங்க 1 2 இப்படி நம்ம ஏறி இறங்கணும். ரெண்டில் வந்து சொருகால் போட்டோம். இங்கே பாரு, ரெண்டில் சொருகால் போட்டு நம்ம ஏற்றம் இறக்கம் செஞ்சு காட்டணும். 3 வந்து முக்கோணத்தில் செஞ்சு காட்டணும். இங்கே பாருங்கள், அது ஏன் அது முக்கோணத்தை இங்கே பாருங்கள் இப்படி செய்யணும். இங்கே பாருங்கள், கட்டில் கட்டி அப்படி செய்யணும். இங்கே பாருங்கள், கட்டில் கட்டி நம்ம செய்யணும். இது 3. இப்போ வந்து 4 செஞ்சு காட்டும் பாருங்கள் ஸ்கொயரில். இங்கே பாருங்கள், 1 2 3 4 1 2 3 4. இதை நல்லா நம்ம பயிற்சி பண்ணும்போது பாருங்கள் 1 அப்படி வரும். இன்னும் ஸ்டைல் அங்கே பாருங்க, இது பாருங்க, நல்லா நிறுத்தி செய்யணும், நிறுத்தி கட்டணும். இது ஆக்சுவலாக அந்த கட்டுக்கு வந்து ஒரு அழகாக நம்ம ஏற்ற இறக்கத்தில் திரும்ப அழகாக கால்மரத்தில் ஏற்றலாம். பாரு, அப்படி கட்டி நிற்கலாம். எல்லாத்துக்கும் வந்து பயன்படும். இதுதான் நம்ம வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து கால் மானம் பிரிஞ்சால் தான் கோல் மானம் வந்து நல்லா வரும். அதனால் அந்த வகையில் உங்களுக்கு கால் மானத்தை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து நம்ம வந்து இந்த கால்மான முறைகளை வந்து போட்டுன்னு வரோம். அடுத்துல வந்து இல்லை ஏற்றம் இறக்கம் பிரிவு இதெல்லாம் நம்ம வந்து வர வர வீடியோக்களை செஞ்சு காட்டுறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்களை அன்பு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.